வணக்கம் நண்பர்களே. தற்குறி விஜயின் ஊமைத்தனம். தற்குறி விஜய் எப்பெல்லாம் ஊமை ஆயிடுவாரு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல நான் திருப்பி போட வந்திருக்கேன். தமிழ்நாட்டு அரசியல்ல கட்சி ஆரம்பிச்ச உடனே முதல்வராகிற தகுதி தருமை எல்லாமும் என்னிடத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லுகிற நம்ம முதன்மை தற்குறி விஜயை பத்தி தான் பேச போறோம். ஏன் இப்படி விஜயை பத்தி பேசுறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல இப்படியெல்லாம் ஒரு அரசியல்வாதியா வீட்டை விட்டே வெளியில வராம எந்த ஒரு செயலுமே செய்யாம நேரடியா முதல்வர் நாற்காலியில போய் நான் உட்காந்துக்கணும் அப்படின்னு சொல்ற முதல் கிறுக்குத்தனமான நபர் யாரு அப்படின்னா நம்ம விஜயா தான் இருப்பார். ஏன் அப்படின்னா சில நேரங்கள்ல மட்டும் விஜயோட வாய் மூடப்படுகிறது. அதாவது விஜய் ஊமையாகி விடுகிறார் அப்படிங்கிறது தான். எங்கெங்கெல்லாம் விஜய் தற்குறி ஊமையாகிறாரு அப்படின்னா, சமீபத்துல நடந்த திருப்பரங்குன்றத்துல இந்த சங்கிகள் பண்ண அடாவடி, தமிழ்நாடு அரசு அதற்கு எதிராக செய்த செயல்கள், இதெல்லாம் பற்றி ஒன்று ஆதரவோ இல்லை எதிராகவோ தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசியல் கட்சி தலைவர்கள் அதை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அங்க சங்கிகள் என்ன செஞ்சாங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்ப வேண்டுமென்றே ஒரு மத கலவரத்தை கிளப்பணுங்கிற நோக்கத்தோடு தொடர்ந்து திருப்பரங்குன்றத்துல இந்த சிக்கந்தர் மசூதியை வைத்து இவர்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்ப திருக்கார்த்திகை அன்றைக்கு கூட அங்க இருக்கிற எல்லை தூண், சிக்கந்தர் மலையில இருக்கிறது வந்து அந்த இடத்துல வந்து அது வந்து ஒரு எல்லை தூண் அப்படின்றது ஏற்கனவே வரலாற்று ஆய்வுகள் மூலமா எல்லா இடத்துலயுமே சான்றுகள் இருக்கு, புத்தகங்கள் இருக்கு. ஆனா அந்த இடத்துலதான் நீங்க வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லி இதுக்கு ஒரு ஆணை வாங்கிக்கிட்டு அதுக்கு வந்த நபர் யாரு அப்படின்னா நம்ம சங்கிகள். அதுல சங்கிகளுக்கு பல சவுக்கடிகளை நமது தமிழக முதலமைச்சர் கொடுத்தார். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா இதை ஆதரிச்சோ எதிராவோ நம்ம தற்குறி விஜய் பேசினாரான்னு பாருங்க, இன்னைய வரைக்கும் அமைதி, வாய்க்கு பூட்டு போட்டாச்சு. அதனால அது ஊமை ஆயிட்டார் நம்ம தற்குறி விஜய். ரெண்டாவது, கவின் படுகொலை, ஒரு அறிக்கை கூட வரல, அப்ப விஜய் ஊமை ஆயிட்டார். அடுத்தது இப்ப புதுச்சேரியில 9ஆம் தேதி அனுமதி கொடுத்திருக்கிறார் ரங்கசாமி. ரோட் ஷோவுக்கு அனுமதி தரவே முடியாதுன்ட்டாரு. இதே தமிழ்நாடா இருந்தா என்ன அங்கிள், மிஸ்டர் ஸ்டாலின் அங்கிள், பயமா அங்கிள், அங்க போய் ரங்கசாமி தாத்தா பயமா தாத்தா அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. உண்மையாக உங்களுக்கு தெம்பு திராணி எல்லாம் இருந்திருந்தா போய் ரங்கசாமி அவர்கள்ட்ட கேட்க வேண்டியது தானே. சரி, அது மட்டும் இல்ல, ரோட் ஷோவுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அதுக்கடுத்து பொதுக்கூட்டம் வேணா ஒரு ஓரமா நடத்திட்டு போன்னு ரங்கசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்திலையும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனா போட்டு விட்டுருக்காங்க. இதே தமிழ்நாட்டுல கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷன், எங்களை கையை தூக்கக்கூடாது, எங்களை பேசக்கூடாது, 5 நிமிஷத்துக்கு மேல நிற்கக்கூடாது, அப்படி இப்படின்னு பண்றாங்க எங்களை அப்படின்னு சொன்ன தற்குறி விஜய் அங்க 5000 பேர் தான் உன் பொதுக்கூட்டத்துக்கே வரலான்னு அனுமதி கொடுத்துருக்காங்களே. பல விஷயங்களை கொடுத்துருக்காங்க. கடலூர், இந்த விழுப்புரம் உள்ள மாவட்டங்கள்ல இருந்து யாரும் வரக்கூடாது, அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று தெளிவாக பல விஷயங்களை சொல்லியிருக்காங்களே. அதை பத்தி எல்லாம் ஏன் தற்குறி விஜயோ, இந்த அணில் குஞ்சுகளோ, ஆறடி ஆமை நம்ம ஆதவ் அர்ஜுனோ, இல்ல சங்கி சிடிஆர் நிர்மல்குமாரோ, இப்ப புதிதாக சேர்ந்திருக்கிற அம்மாவின் அடிமை, அம்மாவின் விசுவாசின்னு சொல்லி கொண்டு திரிகிற செங்கோட்டையனா ஏன் வாய் திறக்கல? ஆனா ரொம்ப மோசம்டா நீங்க, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லை. ஜெயலலிதா சமாதியில போய் ஒரு வணக்கத்தை போட்டீங்களாடா செங்கோட்டையனோட புஷியானந்து ஆதவ் அர்ஜுன்லாம்.
விஜய் மைண்ட் வாஷ் என்ன இருக்கும், அந்த அம்மா என்னை எப்படி ஓட்டுச்சு தெரியுமாடா, நீங்க இன்னைக்கு என்னன்னா அந்த அம்மா சமாதியிலே போய் நின்று கும்பிட்டுட்டு வரீங்க, நாளைக்கு விட்டா என்னையும் கூப்பிடுவீங்க போலக்கு அப்படிங்கிற மாதிரிதான் விஜய் மைண்ட் வாஷ் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி நிலைமையில இருக்கு. இன்னைக்கு அம்மா நினைவு நாள் நேற்று, அதுக்கு செங்கோட்டையன் வந்து மலர் தூவுறார். அடே அணில் குஞ்சுகளா, இதுக்கு தாண்டா சொன்னேன் உங்களுக்கு சூடு சொரண கொஞ்சம் கூட இல்லைன்னு. இப்ப என்ன பண்ணுங்க, இனிமேல் செங்கோட்டையன் மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க, தவெக பேனர்ல கொள்கை தலைவர்களோட சேர்த்து ஜெயலலிதாவை சேர்த்துருங்க. என்ன ஊழல்வாதி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நீங்க தான் வந்து ஊழலை ஒழிக்க வந்தவங்கன்றீங்க, ஆனா ஊழல்வாதியை வந்து கட்சியில வச்சுக்கணும், அப்படிதான் உங்க நிலைமை இருக்கு. அதனால இந்த நேரங்கள் எல்லாம் விஜய் தற்குறி வாய் மூடிக்கொள்வார். ஆனா திமுகவை பற்றி பேசணும்னா வாயை திறந்துகிட்டு வந்துடுவார் உடனே. மழை வெள்ளம் வந்து விட்டு சாதாரண மழைக்கு இவ்வளவு தண்ணி தேங்கி நிற்கிறது, சாதாரண மழைன்னு பனையூர்ல பூட்டிக்கிட்டு படுத்திருந்தா, பட்டணப்பாக்கத்துல படுத்து கிடந்தா தெரியாது மிஸ்டர் தற்குறி விஜய். வெளியில வந்து பார்க்கணும் எவ்வளவு பெரிய இம்பாக்ட் இருக்கு அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு தெரியும். அதனால களத்துல வேலை செய்யறது திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாம அலுவலர்கள் எல்லாரும் இந்த தமிழக அரசை முழுவீச்சா செயல்பட்டு இருக்கு. துணை முதல்வர் களத்துல இருக்கார். ஆனா வீட்டு வாசல்ல கூட ஒரு அடி எடுத்து வைக்கல, அந்த மக்களுக்கு எந்த ஒரு சேவையும் செய்யல. ஆனா பேச்சு மட்டும் வாய் கிழியுது. யாருக்கு? நம்ம தற்குறி விஜய்க்கு. அதனால பிஜேபி இருக்கிற மாநிலங்கள்ல எந்த வாயும் திறக்கிறது இல்ல. குறிப்பா புதுச்சேரியில பேசுனா அங்க வேற மாதிரி ஆயிடும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாருங்க, திருப்பரங்குன்றத்துல சங்கிகள் செஞ்ச அட்டூழியத்தை கண்டிக்கல, பேசுனா வேற மாதிரி ஆயிடும். கவின் படுகொலைக்கு, ஆணவ படுகொலைக்கு பேசல, பேசுனா வேற மாதிரி ஆயிடும். அதனால இவர்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, விஜயே ஒரு சங்கி அப்படிங்கிறது தான் இது மூலமா நமக்கு தெரியுது. அதனால சங்கி விஜய் அப்படின்னு இனிமேல் எல்லாரும் நம்ம கூப்பிட வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா சங்கிகளை ஆதரிப்பது மட்டுமில்ல, சங்கிகளோடு சேர்ந்து நிற்பது மட்டுமில்ல, சங்கிகளுக்காக ஊமையாக இருப்பதும் ஒரு சங்கித்தனம் தான். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு சங்கி அப்படிங்கிறத நான் டிக்ளேர் பண்றேன். நன்றி.